சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், இப்படிதான். அப்ப பணக்கார வீட்டு பையன் காலேஜ்ல வந்து இப்படி உட்காரும் போது அவனுக்கு இருக்கிற நம்பிக்கையும் அவன் லேப்டாப்ல இருக்கிற அந்த ஸ்பீட்லையும் சீக்கிரமா அவனுக்கு வேலை கிடைக்கும். ஒரு ஏழை வீட்டு பையன் அப்பதான் எங்காவது லேப்டாப் கிடைச்சா தட்டு தடுமாறி யூஸ் பண்ணி வந்து சிரமப்படுவான். இது மட்டும் இல்ல, இது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு தான் புரட்சி தலைவி அம்மா என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று உலகத்தில் எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் சந்திக்க முடியாத ஒரு திட்டத்தை உருவாக்குனாங்க. பதினொன்னாவது பன்னெண்டாவது மாணவர்கள் கொடுத்தாங்க. ஏன் கொஞ்சம் கூட இல்லாம சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற ஒருத்தன் இப்படி போய் பேச மாட்டான். கொஞ்சம் கூட இல்லாம நாலே முக்கால் வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை சொல்றீங்களே, நான் சொல்றேன் நான் சொல்றேன் நாங்க தான் நிறுத்தோம், நீ நீ சொல்றது பொய். சரி உன் பேச்சுக்கே வருவோம், நாங்க தான் நிறுத்துறேன்னு வச்சுக்க. நாலே முக்கால் வருஷம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா இந்த திட்டம் சொன்னதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எங்க ஆட்சி முடிகிற வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் லேப்டாப். சாதாரணமா ஒரு லேப்டாப் ரெண்டு லேப்டாப் இல்லைங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் லேப்டாப் ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கோடியில கொடுத்தது அம்மாவோட அரசு. நீ ஒரு லேப்டாப் கொடுத்தியா? ஒரு லேப்டாப், ஒத்த லேப்டாப் கொடுத்தியா நீ? நாலே முக்கால் வருஷத்துல ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒத்த லேப்டாப் கொடுக்கல, வக்கில்ல, திராணி இல்ல. நீ எல்லாம் சமூக நீதி ஆட்சி பத்தி பேசுற துப்பு இருக்கா உனக்கு? சும்மா பேசுறோம்னா என்ன பேசிட்டே போவீங்களா? நீங்க சும்மா போடுவீங்க, நாலு மீடியா வச்சு டிபேட் நடத்துவீங்க, அதை எடுத்து போடுவீங்க, ரீல்ஸா போடுவீங்க, ஷார்ட்ஸா போடுவீங்க, நான் கேட்டு கை தட்டிட்டு இருக்கணுமா? என்ன சொல்றேன், நீ என்ன பண்ண? அப்ப நீங்க கேளுங்க, அண்ணா நீங்க இவ்வளவு ஆவேசமா பேசுறீங்கன்னா திமுக நல்லா தான் திட்டுறீங்க, அப்ப என்னதானே பண்ணாங்க அவங்க? நாளை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது இருபது இந்த மூணு வருஷம் சேர்ந்து பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டு மடிக்கணினிகளை குப்பனின் சுப்பனின் மகனுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்தது அதிமுகவின் அரசு எடப்பாடியார். பத்தாவது கட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒண்ணு மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு லேப்டாப்புக்கு ஆணை பிறப்பிக்கிறதுக்கு போட்டாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு? ஆட்சி மாற்றம் வந்தது. ஏண்டா ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்ல நாங்க இது பண்ணியிருக்கோம், மூணு மாசத்துல தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, ஆட்சி மாறிடுச்சு. மாணவர்களுக்கு ஒதுக்கி வச்ச நிதி எங்க போச்சு? பலியாக்காதே, பலியாக்காதே உன் குடும்ப ஆட்சிக்கு மாணவர்களை பலியாக்காதே, விளையாடாதே, விளையாடாதே, மாணவர் எதிர்காலத்தில் விளையாடாதே. சீனி சக்கரை சித்தப்பா, பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் எங்கப்பா?
தேர்தல் வரும், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், திமுக அரசை விரட்டி அடிப்போம். வழங்கிடு, வழங்கிடு, அனைத்து மாணவர்களுக்கும் மடிக்கணினி உடனே வழங்கிடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மா வழியில் எடப்பாடியார் ஆட்சியை மீண்டும் அமைப்போம். மாணவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மா வழியில் எடப்பாடியார் ஆட்சியை மீண்டும் அமைப்போம். அனைத்து மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுப்போம். அன்புத்தாய், பண்புத்தாய், பாசத்தாய், வீரத்தாய், நேசத்தாய், விழித்தாய், தங்க தாரகையின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைவது உறுதி, உறுதி, உறுதி. அந்த ஆட்சியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கூறிய வாக்குறுதி போல் பதினொன்று பன்னெண்டாவது மாணவர்கள் முதல் அனைத்து மாணவர்களுக்கும் வாக்கு வங்கி அரசியல் செய்யாமல் உறுதியாக லேப்டாப் கொடுப்பது உறுதி, உறுதி, உறுதி. இன்று இருக்கும் விடியா திமுக அரசு அனைத்து மாணவர்களுக்கும் உடனே உடனே லேப்டாப் கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க கழக மாணவரணி வன்மையாக கண்டிக்கிறது, கண்டிக்கிறது, கண்டிக்கிறது என்று கூறி விடைபெறுகிறோம்.